நிறைய கடைகள் ஏறி இறங்கிட்டு கடைசியாக தயாரிப்பு விலையிலே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இந்த அடுப்பு நாங்கள் வாங்கிட்டோம். அதுவும் டைரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுறவங்கள்ட்ட இருந்தே வாங்கிட்டோம். இந்த அடுப்பு எங்கே வாங்கினோம், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கினோம், இதே மாதிரி என்னென்ன அடுப்புலாம் அவங்க வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ வீட்டிலேருந்தே ஃபுட் பிஸ்னஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் அப்பார்ட்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரீசெண்டாக நிறைய வீடியோஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு வர்றேன் இல்லையா. இங்கே வந்து நமக்கு கொஞ்சம் பெரிய ஆர்டர்ஸ்லாம் வரும்போது வீட்டில் இருக்கிற நம்ம சாதாரண அடுப்பு வச்சு செஞ்சு கொடுக்குறது, அதுவும் டைமுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக பிளான் பண்ணி இந்த மாதிரி அடுப்பு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் குன்றத்தூர் ஃபுல்லாக தேடி அலைஞ்சோங்க. எங்கேயுமே இந்த அடுப்பு வந்து நமக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கல. பக்கத்தில் இருக்க சூப்பர் ஸ்டோரில் கூட போய் தேடி பார்த்தோம். அங்கேயுமே இந்த அடுப்பு பார்த்திங்க அப்படின்னா 4500 ரூபாய் கிட்ட சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வாங்கினது எவ்வளோக்கு தெரியுமா? வெறும் 2000 ரூபாய் கிட்ட தாங்க இந்த அடுப்பு வாங்கினோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி விலையில தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். நாங்கள் வாங்கின இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக அவங்களே வந்துட்டு இந்த அடுப்பை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதனால தான் நமக்கு வந்து இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு வந்து கிடைக்கிது. இடைத்தரகர் யாருமே இல்லாமல் வாங்குறதுனால தான் ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து வாங்க முடியுது. நம்ம அவங்கள்ட்ட வந்து புக் பண்ணிட்டோம் அப்படின்னா எம்எஸ்எஸ்ல வந்து போட்டு விட்டுருவாங்க. ஒரு 2லேருந்து 3 நாளாக நம்ம அடுப்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து எம்எஸ்எஸ்ல தான் புக் பண்ணோம். எம்எஸ்எஸ்ல புக் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 ரூபாய் கிட்ட கேட்பாங்க. அதை மட்டும் நம்ம கொடுத்துட்டு நம்ம அடுப்பை வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி யாருக்காவது இந்த மாதிரி அடுப்பு உங்கள் வீட்டுக்கோ ஹோட்டலுக்கோ இல்லை டீ கடைக்கோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்களும் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தயாரிப்பு விலையிலே வாங்கி தருவாங்க. அந்த நம்பர் வேறு யார் நம்பரும் இல்லை, எங்களோட நம்பர் தான். நீங்கள் வந்து தைரியமாக நம்பி ஆர்டர் கொடுக்கலாம். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட என்னென்ன விதமான அடுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பிக்சர் ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் புதுசாக அடுப்பு வாங்கியிருக்கோம், புதுசாக ஒரு ஃபுட் பிஸ்னஸும் பண்ண போகிறோம் அப்படிங்கிறக்காக ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட் செஞ்சு அதுலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு கேசரி கிண்டிட்டோம். கேசரி கிண்டிட்டு இங்கே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க செக்யூரிட்டிஸு, அப்புறம் ஹவுஸ் கீப்பிங் பண்ணுறவங்க, அதுக்கப்புறமா கார்டன் க்ளீன் பண்ணுறவங்கன்னு சொல்லி இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே இது மாதிரி 2 பேட்சாக நாங்கள் வந்து கேசரி ரெடி பண்ணி கொடுப்போம். எப்போவுமே எங்களால் ஏதாவது சின்ன சின்னதாக கொடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு தான் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அவங்க வாங்கிட்டு அவங்கள்ட்ட முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்கும் இல்லையா, அந்த சிரிப்பை பார்க்கும்போது நமக்கு அப்படியே கோடி ரூபாய் கொடுத்தா கூட கிடைக்காது, அவ்வளோ ஒரு மனநிறைவு கிடைக்கும். உங்களுக்கு யாருக்கா அந்த மாதிரி இருந்துச்சான்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள்.